World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் மற்றும் அடிப்படை உறுப்பினர்கள், சஷ்டி குழுமத்தின் மாணவர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் தலைவர் மற்றும் சஷ்டி குழுமத்தின் தலைவர் உங்களுடைய வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் கிட்டத்தட்ட இதை ஆரம்பித்து ஒரு 3-4 வருடங்களுக்கு மேலாக மிக சிறப்பான முறையில் நம்ம நிறைய சேவைகள் வந்து ஜோதிட உலகத்திற்காக செஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய திருச்செங்கோட்டில் ஆயிர வைசியர் மண்டபத்தில் கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக நிறைய கருத்தரங்கள் நடத்திகிட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் 4வது சனிக்கிழமை என்று நம்ம மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கருத்தரங்கம் நடத்திட்டு வர விஷயத்தில் 25வது வெள்ளி விழா கருத்தரங்கத்தை மிக சிறப்பான முறையில் வெற்றி விழாவாக ஒரு மாநாடு போல் கொண்டாடினோம். அதே மாதிரி நமக்கு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 23/8/2025 50வது கருத்தரங்கத்தை 50வது பொன்விழா கருத்தரங்கமாக நம்ம கொண்டாட போகிறோம். மிக சிறப்பான முறையில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். ஸோ நம்மளோட விழானாலே அது ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்கு வந்து வரக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு விழாவுக்கு வருதுன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு குடும்ப விழாவாக நினச்சி அனைவரும் வருகை புரிவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம விழாவை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் பிரபஞ்ச ஆசீர்வாதத்துடன் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த நிகழ்வானது 23/8/2025 சனிக்கிழமை, எப்பயும் போல் 4வது சனிக்கிழமை என்று ஒவ்வொரு மாதமும் மீட்டிங் நடத்தக்கூடிய அதே மண்டபத்தில் ஆயிர வைசியர் திருமண மண்டபத்தில் திருச்செங்கோட்டில் நடைபெற போகுது. இந்த விழாவில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிர்வாகிகளுடன் இணைந்து பல ஜோதிட குருமார்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ அவர்களுடைய ஸ்பீச், சொற்பொழிவு அப்படிங்கிறது மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விழாவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் வருகை புரியக்கூடிய அத்தனை பேருக்கும் 1008 கோல்டன் விதிகள் அடங்கிய புத்தகம் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இந்த விழாவில் யாரெல்லாம் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் பேர், உங்கள் ஊர் சொல்லி பதிவு பண்ணிக்கணும். அப்போ தான் உங்கள் பேர், ஊர் வந்து அங்கே லிஸ்ட்டு வச்சுருப்போம். அப்போ தான் அந்த இலவச புத்தகம் 1008 கோல்டன் ரூல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் வருகை புரியக்கூடிய அத்தனை பேருக்கும் அறுசுவை உணவு மதியம் வந்து நம்ம கொடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். இருவேளை காஃபி டீயும் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி விழாக்களில் நீங்கள் கலந்துக்கிறனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்னா, குருமார்களுடைய ஆசீர்வாதம் மிக சிறப்பாக கிடைக்கும். ஏன்னா அங்கே வரக்கூடிய குருமார்கள் அத்தனை பேரும் உங்களுடைய நன்மைக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஜோதிடம் பார்த்து நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான விழாவாக அது இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவின் துணைத் தலைவர் நம்முடைய திருப்பதி ராஜா அவர்கள் மிக சிறப்பான முறையில் சொற்பொழிவு கொடுக்கிறார்கள். நம்முடைய செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அவர்கள் வந்து மிக சிறப்பான முறையில் நமக்காக ஆதரவாக இருந்து சப்போர்ட் பண்ணி லைவ் பண்ண போகிறார். ஸோ அப்போ வந்து இந்த லைவாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க நேரடியாக வர முடியாது. ஸோ லைவாக நீங்கள் வெளிநாட்டிலேருந்து அற்புதமாக இந்த 50வது பொன் விழா கருத்தரங்க நீங்கள் கண்டு கழிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்கள் மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவை கொடுக்க போகிறாங்க. மற்றும் துணை செயலாளர் தனபாக்கி மேடம் அவர்களும் சிறப்பான சொற்பொழிவு கொடுக்க போகிறாங்க. நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்கள் மற்றும் PRO Arunram ஐயா அவர்கள், கௌரவ ஆலோசகர் சிவகாளீஸ்வரன் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்து மிக சிறப்பான முறையில் அவர்களுக்கு உண்டான பாணியில் வந்து அருமையான தகவல்களை கொடுக்க போகிறாங்க. இவர்கள் அனைவருடன் இணைந்து நானும் வந்து உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான இதுவரைக்கும் கொடுக்காத ஒரு பொக்கிஷமான தகவலை இந்த மீட்டிங்கில் நான் சொற்பொழிவாக கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாருமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்கள் ஸ்பீச் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதம் மீட்டிங்கும் மிக சிறப்பான சொற்பொழிவை கொடுக்கும். அந்த 50வது பொன்விழா கருத்தரங்களை இதுவரைக்கும் கொடுக்காத அரிய தகவல்களை நாங்கள் சொற்பொழிவாக கொடுக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் இந்தியா முழுவதிலிருந்தும் நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இந்த விழாவில் வந்து கலந்து கொள்ள போகிறாங்க. ஸோ இந்த விழா வந்து ஒரு அற்புதமான விழாவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க போகுது. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வருடமாக நம்முடைய மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை கமருதீன் ஐயா அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பூரை சேர்ந்த மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை சார்பாக அநாத பிணங்களை வந்து ஜோதிட பிரபஞ்ச குழுவும் இணைந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட அநாத பிணங்களை வந்து நம்ம அடக்கம் செஞ்சுருக்கோம். அதற்கான ஃபீல்டு ஒர்க், நிதி உதவி வந்து நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மனிதநேய கரங்கள் அறக்கட்டளையும் ஜோதிட பிரபஞ்ச குழுவும் இணைந்து இந்த சேவையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்க போகிறோம். இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய இடங்களில் சொல்லியிருப்பேன். ஸோ இதற்கு நிறைய மாணவர்கள், நம்முடைய பிரபஞ்ச குழு அறக்கட்டளையும் அட்டலையில் படித்த மாணவர்களும் சரி, நம்முடைய சஷ்டி குழுமத்தில் படித்த மாணவர்களும் சரி, நம்முடைய நிர்வாகிகளுடைய மாணவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய வாடிக்கையாளர்கள், இவர்களெல்லாம் கொடுத்த நிதி உதவியை வைத்து நம்ம ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த ஆம்புலன்ஸ்க்கான தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் தேவைப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 14 லட்சம் அதுக்கான நிதி கிடைச்சிது. அதுக்கான ஆம்புலன்ஸையும் நம்ம வாங்கியாச்சு. ஸோ இந்த ஆம்புலன்ஸை வந்து நாம் அன்றைக்கி 50வது பொன் விழா கருத்தரங்களை ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ அன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அன்னையிலிருந்து அநாத பிணங்களை எடுத்து செல்வதற்காக அந்த ஆம்புலன்ஸை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்தில் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நம்ம ஒரு நல்ல காரியத்துக்காக இறங்கி வேலை பார்க்கும்போது இந்த பிரபஞ்சமும் அனைத்து இறைவன்களும் நமக்கு கண்டிப்பாக பக்கபலமாக இருப்பாங்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா வந்து நம்ம ஒரு சேவை மனப்பான்மையோடு இதுக்காக நிதி நம்ம சேகரிக்க ஆரம்பித்தோம். அது நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு மேடையில் தான் இதை நம்ம சேகரிக்க ஆரம்பித்தோம். முதல் பணம் ஜோதிட பிரபஞ்ச குழு சார்பாக தான் கொடுக்கப்பட்டது. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே இதற்கான நிதி சேர்த்தப்பட்டு ஆம்புலன்ஸும் வாங்கியாச்சு. நம்முடைய 50வது பொன்விழா கருத்தரங்கில் நம்முடைய கமருதீன் ஐயா மற்றும் இதற்காக நிதி உதவி வழங்குகிறவர்கள் முன்னிலையில் இந்த ஆம்புலன்ஸ் வந்து திறப்பு விழா பண்ணி அதுக்கப்புறம் அந்த அனாதை பிணங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய காரியத்திற்காக அந்த ஆம்புலன்ஸை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி நிறையா திட்டங்கள், அதெல்லாம் நிறையா விஷயங்களை வந்து இந்த 50வது பொன் விழா கருத்தரங்களை அறிவிக்க போகிறேன். அதே மாதிரி இந்த கருத்தரங்களை வருகை புரிபவர்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சஷ்டி குழுமத்தின் சார்பாக நம்ம நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து சொந்தமாக 2 புத்தகம் எழுதியிருக்கேன். வாழ்வியல் பரிகாரம் புத்தகம் மற்றும் கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகம் எழுதியிருக்கேன். இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகம் வந்து இந்த மீட்டிங்க்கு வரக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த புத்தகம் வந்து இந்த மீட்டிங் வரக்கூடியவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதை எல்லாருமே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய சஷ்டி குழுமத்தின் சார்பாக என்னென்ன சர்வீசஸ் கொடுத்துட்ருக்கோமோ அந்த சர்வீசஸ் எல்லாமே அன்றைக்கி 50வது பொன் விழா கருத்தரங்களை யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு 10% சலுகையோடு கிடைக்க போகுது. நம்மளுடைய சஷ்டிக் அகாடமி சார்பாக கிட்டத்தட்ட நான் 180க்கும் மேற்பட்ட வகுப்புகள் எடுத்திருக்கேன். அந்த 180க்கும் மேற்பட்ட வகுப்புகள் யாரெல்லாம் வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அங்கே வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா, நேரடியாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு எந்த வகுப்பு நீங்கள் வாங்கினீங்கனாலும் அந்த வகுப்பில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சஷ்டிக் டூரிசம் சார்பாக நம்ம நிறையா ட்ரிப்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். Ayodhya trip, Kamakhya trip, Shirdi Saibaba trip, இந்த மாதிரி நிறையா ட்ரிப்ஸ் போட்டுட்ருக்கோம். அந்த ட்ரிப்ஸ்க்கும் வந்து யாரெல்லாம் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து 10% டோட்டல் ட்ரிப் காஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சலுகை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சஷ்டிக் பப்ளிகேஷன் சார்பாக நம்ம வந்து 2 புத்தகங்கள் இப்போ வெளியீடு பண்ணியிருக்கோம். மொத்தம் 3 புத்தகமாக பண்ணியிருக்கோம். 5000 கோல்டன் விதிகள் புத்தகம், வாழ்வியல் பரிகாரம் புத்தகம், கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகம், இதெல்லாம் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புத்தகங்கள்லாம் உங்களுக்கு அந்த 50வது பொன் விழா கருத்தரங்கில் கிடைக்கும். ஸோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து 10% சலுகையுடன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சஷ்டிக் அப்ளிகேஷன்ஸ் மூலிமா நாம் நிறையா தகவல்கள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த அப்ளிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணி இன்றைக்கி நிறையா கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்டோர் அதை டவுன்லோட் பண்ணி அதனுடைய பயனாளர்களாக இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அந்த ஆப் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகரை நீங்கள் பார்த்து, ஒரு ஜோதிடரை பார்த்து, இப்போ எங்கிட்டயே நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்கன்னா 2500 ரூபா ஃபீஸ் கட்டி பார்க்கணும். நீங்கள் 2000 ரூபா கட்டாமல் வெறும் 200 ரூபா பணம் மட்டும் கட்டி உங்கள் ஜாதகத்தை அந்த ஆப் மூலியமாகவே பார்த்துக்கலாம். ஸோ நான் ஜாதகம் பார்த்து கொடுக்கக்கூடிய முடக்கு கோயில், திதிசூனிய கோயில், மாந்தி கோயில், வைநாசிக கோயில், நட்சத்திர பரிகாரம், எந்த உணவு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இந்த அத்தனை தகவல்களும் அந்த ஆப்லேயே வந்துடும். ஸோ நீங்கள் பணம் கட்டி நீங்கள் ஆயிரக்கணக்கில் பணம் கட்டுறதுக்கு பதிலாக ஜஸ்ட் ஒரு 200 பே பண்ணி நீங்கள் ஆப்லேயே பார்த்துக்கிற மாதிரியான விசேஷமான ஏற்பாடுகள்லாம் இந்த விழாவில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இந்த சர்வீஸ்லேருந்து நீங்கள் என்னெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் 10% டிஸ்கவுண்ட் வந்து அங்கே நேரடியாக வருபவர்களுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். சஸ்டிக் மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த மாதிரி சஷ்டி குழுமத்தில் என்னோடய தலைமையில் கீழே இயங்கக்கூடிய அத்தனை நிறுவனங்கள்லையும் இருக்கக்கூடிய சர்வீசஸை நீங்கள் அந்த பொன்விழா கருத்தரங்களை வந்து உங்கள் நேமை ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருவோம். அதை நீங்கள் அழகாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரபஞ்ச குழு சார்பாக நாம் வந்து என்ன பண்ணோன்னா வகுப்புகள் எடுத்தோம். இது எல்லாருக்குமே தெரியும். பிரபஞ்ச குழு சார்பாக வந்து நம்ம வகுப்புகள் வந்து நிறையா நம்ம எடுத்திருந்தோம். கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக பிரபஞ்ச குழு சார்பாக நானும் வகுப்பெடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிர்வாகிகளும் வகுப்பெடுத்திருந்தாங்க. ஸோ நம்மளுடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்கள் வந்து நட்சத்திர வகுப்பெடுத்திருந்தார். நம்முடைய துணை செயலாளர் தனபாக்கியம் மேடம் வந்து மணி அட்ராக்ஷன் மற்றும் ஏஞ்சல் நம்பர்ஸ் வகுப்பெடுத்திருந்தாங்க. நந்தகுமார் சார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாந்திரிகம் தாந்திரிகம் சம்மந்தமான வகுப்பு எடுத்திருந்தார். அருண்ராம் சார் வந்து நியூமராலஜி மற்றும் வாஸ்து வகுப்புகள் எடுத்திருந்தார். ஸோ நம்ம நிர்வாகிகள் மூலமாக எடுக்கப்பட்ட வகுப்பு. நானும் ஈரோட்டில் வந்து வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லிட்டு டைரக்ட் வகுப்பு எடுத்திருந்தேன். ஸோ இந்த வகுப்புகளுக்கான வீடியோவும் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்த மீட்டிங்க்கு யாரெல்லாம் வரீங்களோ ஸோ அவங்க எல்லாருக்கும் நாங்கள் நிர்வாகிகள் 5 பேரும் சேர்ந்து எடுத்த வகுப்பை உங்களுக்கு ஒரு மினிமம் காஸ்ட்டில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். யாரெல்லாம் நேரடியாக வரீங்களோ நீங்கள் உங்கள் பேர் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ எங்கள் 5 பேர் வீடியோவும் உங்களுக்கு வந்து ஒரு பேக்கேஜாக கொடுக்க போகிறோம் மிக குறைவான கட்டணத்தில். ஸோ அந்த கட்டணத்துலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் எவ்வளோ கட்டணம் சொல்கிறோனோ அதில் 10% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் கிளாஸோட வீடியோஸ் எல்லாம், நான் எடுத்த வகுப்பு, தனபாக்கி மேம் எடுத்த வகுப்பு, முருகானந்தம் சார் எடுத்த வகுப்பு, நந்தகுமார் சார், அனுராம் சார் எடுத்த வகுப்பெல்லாம் நீங்கள் அதன் மூலிமா வந்து வாங்கி கொள்ளலாம். அதுலேயும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் யாரெல்லாம் வந்து நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக நடத்தினோமோ அந்த வகுப்பில் படித்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும் இருக்குது. ஸோ உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸும் நாங்கள் அந்த இடத்துல ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையிலேருந்து ஃபோன் வரும். ஃபோன் பண்ணி உங்களுக்கான நேம் எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வகுப்பில் படிச்சீங்கன்னு சொன்னீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட்ஸும் நாங்கள் வந்து அன்றைக்கி ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விழாவாக வந்து இந்த ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷனுடைய 50வது பொன் விழா கருத்தரங்கம் இருக்க போகுது. மேஜராக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு சொற்பொழிவு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 1008 கோல்டன் விதிகள் புத்தகம் இலவசமாக கிடைக்க போகுது. ஸோ என்னுடைய சஷ்டி குழுமத்தோட நிறுவனத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிற புத்தகம், அப்ளிகேஷன், கிளாஸஸ் இதெல்லாம் 10% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையில் வகுப்பெடுத்த அத்தனை நிர்வாகிகளோட வகுப்பையும் நீங்கள் 10% டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக நடத்தப்பட்ட வகுப்பில் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட்டும் அன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம்.
கான்வெகேஷன் மாதிரி நம்ம கரூரில் ஃபங்க்ஷன் பண்ணோம். அது சஷ்டி குழுமத்தில் படித்த மாணவர்களுக்கு மட்டும். இங்கே 50வது பொன் விழா கருத்தரங்கில் யாரெல்லாம் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக நடத்தப்பட்ட வகுப்பில் படிச்சீங்களோ அவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய நிகழ்வாக மனிதநேய கரங்கள் அறக்கட்டளையும் அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷனும் இணைந்து நம்ம ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கோம். ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்கோம் அநாத பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு. அதுக்கான ஓப்பனிங் செர்மனி, ஓப்பனிங் திறப்பு விழா வந்து அந்த 50வது பொன் விழா கருத்தரங்கில் நடக்க போகுது. ஸோ மிக சிறப்பான முறையில் இந்த கருத்தரங்கம் நடக்கும். இதற்கான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இன்விடேஷன்ஸ், மேலும் தகவல்கள் எல்லாம் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன ஒரு கண்டிஷன்னா, வரவங்க எல்லாரும் கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிட்டு தான் வரணும். அப்போ தான் உங்களுக்கான உணவுகளை நான் கரெக்டாக தயார் பண்ணி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கோல்டன் ரூல்ஸும் எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 700 நபர்கள் இதுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ கூடிய விரைவில் முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்பதிவு முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு 500லேருந்து 700 நபர்கள் மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் பிளான் பண்ணுறோம். ஸோ அவ்வளோ நபர்களுக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி இருக்குது. ஸோ அதனால் முன்கூட்டியே இந்த வீடியோவை பார்க்குறவங்க முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்குன்னு ஒரு குரூப் ஆரம்பிப்போம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் முன்பதிவு பண்ணுறீங்களோ அவங்களெல்லாம் 50வது பொன்விழா கருத்தரங்கம்னு சொல்லி AUF 50th group 50th மீட்டிங்குன்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பிப்போம். அதில் உங்களை இணைச்சிருவோம். உங்களுக்கான தகவல்கள் எல்லாமே அதில் கிடச்சிரும். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் லைவ் மூலிமா பார்க்கலாம். பட் இந்தியா லெவலில் இருக்கிறவங்க, தமிழ்நாடு லெவலில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த 50வது பொன் விழா கருத்தரங்களை கலந்துக்கோங்க. ஒரு அற்புதமான நிகழ்வு. தமிழ் நியூமராலஜியில் 50 அப்படின்னா அது வந்து கூட்டினா 5 வரும். 5னா குருன்னு சொல்லியிருக்கேன். ஸோ தமிழ் நியூமராலஜியில் குரு. ஸோ இப்போ இந்த 50வது கருத்தரங்களை யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் குருவோடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். பொருளாதாரத்தில் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஸோ யாரெல்லாம் வந்து நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, நகை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நகை சேர்க்கை நடக்கும். ஸோ அந்த மாதிரி குருவோடைய அத்தனை காரகத்துவங்கள்லையும் யாருக்கெல்லாம் குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு நிறைவாகக்கூடிய தன்மை இந்த கருத்தரங்களை கலந்துக்கிறனால கிடைக்கும். ஸோ ஒரு அற்புதமான நிகழ்வு. அந்த நிகழ்வை நீங்கள் எல்லோரும் நேரடியாக வந்து கண்டு கழியுங்கள். இதற்கு ஆதரவாக நம்முடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டி அவர்களும் கதிரையா அவர்களும் மிக சிறப்பான முறையில் நமக்காக லைவ் கொடுத்து நமக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இவர்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், நம்முடைய மாணவர்களும் நமக்காக ஆதரவாக இருந்து இந்த விழாவை மிக சிறப்பாக வெற்றி விழாவாக மாற்றி கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். உங்கள் அனைவருடன் ஆதரவுடனும் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷனுடைய 50வது பொன்விழா கருத்தரங்க மிக சிறப்பான முறையில் நம்ம நடத்த போகிறோம். என்னுடைய சார்பாகவும் பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடைய அத்தனை நிர்வாகிகள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். உங்கள் அனைவரையும் அந்த விழாவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.